மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். காசின பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன். காசின பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன். காசின பாலும் தரேன் கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன் வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன் வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். காசின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம். காசின பாலும் வேண்டாம் கற்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியே திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா கரை நதியில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வன் பயம். கள்வன் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வன் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் கண்ணே. மாடு மேய்க்கும் கண்ணா நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வனுக்கு கள்வன் என்று கண்டதுண்டோ சொல்லுங்கம்மா. கள்வனுக்கு கள்வன் என்று கண்டதுண்டு சொல்லுங்கம்மா. கள்வன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வன் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லா.